சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றி செய்து, அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் அருளிய 8வது தமிழ் வேதம் திருவாசகத்தில் 41வது திருப்பதிகம் அற்புத பத்து என்ற பதிகத்திலே இன்றைய தினம் 4வது பாடலை சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியுள்ளது. தெரிந்தளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொருந்தும் இப்பிறப்பு இறப்பிவை நினையாது பொய்களே பூகன்று போய் கருங்குழலினார் கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு ஆ ஆ ஆ கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனை கலங்கியே கிடப்பேனை. திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவொடும் அகலாதே. அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டருளிய அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறிய நே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். அதாவது சுவாமி நமக்கு இந்த பாட்டில் அற்புதமான ஒரு அருளை வழங்குகிறார். நாம் எல்லாம் இந்த மானுட பிறப்பெடுத்து குழந்தைகளாக இருந்து இளைஞனாகி முதியவனாகி இறந்து திரும்பி திரும்பியும் இப்படி பிறப்பு இறப்பு இவையெல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருந்தோம். அப்படி இளமையா இருக்கின்ற பொழுது பிறப்பு, அதாவது பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது, இதெல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறார் சுவாமி. அதை தான் இங்கே வந்து சொல்றாரு. பொருந்துகின்ற, அதாவது பொருந்தும் வருகின்ற இந்த பிறப்புகளாகிய இவற்றில் துன்ப நிலையை வந்து எண்ணாம நம்ம வந்து பொய்களே புகன்று பொய்களையே சொல்லித் திரிந்து கருங்குழலினார் கரிய கூந்தலை உடைய பெண்களது கண்களாகிய வேலினால் தாக்கப்பட்டு கலங்கியே கிடப்பேனே, அதாவது கயக்கமுற்று கிடக்கும் என்னை. இப்ப குழந்தையா இருக்கும்போது நம்ம என்ன செய்வோமோ அதை செய்வோம். இளமையா இருக்கும்போது என்ன செய்யும், என்ன நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பெருமான் வந்து இங்கே அழகாக சொல்கிறார். இந்த இளமையா இருக்கின்ற போது நிறைய பொய் சொல்லி பெண்களுடைய வேல் போன்ற கண்களுக்கு நம்ம மயக்கப்பட்டு அப்படி கலங்கி கிடப்பேனை, கிடந்த என்னை அப்படி கிடக்கின்ற நம்மளை போன்றவர்களுக்கு பெருமான் வந்து அருளுகிறார். திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிட அப்படிங்கிறார். திருந்து சேவடி அப்படின்னா திருத்தமாகிய திருவடி அணியப்பட்ட, அதாவது சிலம்புகள் அணியப்பட்ட அந்த சேவடி தான் திருந்து சேவடி. சிலம்பவை சிலம்பிட, அந்த காலில் அணியப்பட்ட சிலம்புகள் எல்லாம் உமாதேவியோடு நீ சேர்ந்து ஆடுகின்ற பொழுது அது அந்த ஒளியானது ஒளித்திட திருவொடும் அகலாது உமாதேவியோடு நீங்காமல் வந்து எனக்கு நல்ல துணையாக, அருமையான துணையாக, அருந்துணை, அருந்துணைனா அருமையான துணை, அப்படி அருந்துணையாக ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் விளம்பேனே. அந்த என்னை ஆண்டு கொண்டு அருளியதை, இந்த அற்புத செயலினை நீங்கள் எனக்கு செய்தீர்கள் சுவாமி. இந்த செயலினுடைய பெருமையை யான் அறிய வல்லேன் அல்லேன், எனக்கு தெரியாது சாமி அப்படிங்கிறார் பெருமான். வந்து எனக்கு இந்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அந்த ஒரு வரி இந்த பாடலில் தான் வரும். அதான் நாவுக்கரசு பெருமானார் சொல்வாரு, அருந்துணையை அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அப்படின்னு சொல்லுவாரு. பெருந்துணையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படிங்கிற இந்த தில்லை பதிகத்துல தான் இந்த அருந்துணை என்ற சொல்லையும் இங்கே பெருமான் வந்து அழகாக இங்கே சொல்வார். அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு பெருமான் எவ்வளவு துணையாக இருக்கிறார், நமக்கு மருந்துமாகவும் வருகிறார், நமக்கு நல்ல உற்ற துணையாக நாம் மன கலங்கி இருக்கும் பொழுதெல்லாம், நாம் உடல் சோர்வாக இருக்கும் பொழுதெல்லாம், நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுதெல்லாம் பெருமான் நமக்கு அருந்துணையாக வந்து நம்மளுடைய அடியார் பெருமக்களுடைய அல்லலெல்லாம் தீர்த்து அருமருந்தாக பெருமான் நம்மை காப்பார் அப்படின்னு அருளாளர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். இதனால் இறைவன் பிறப்பு இறப்புகளை போக்க வல்லவன் என்பது இங்கே அழகாக கூறப்படுகிறது. சுவாமி வந்து ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமான். அதே போன்று நம்மளுடைய பிறப்பு அடுத்து இல்லாமல் செய்வதும் பெருமானுக்குத்தான் அந்த சக்தி இருக்கிறது என்பதை நமக்கு இங்கு அழகாக சொல்கிறார். ஆகையினாலே நாம் எவ்வளவுதான் கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு பெருமான் அருந்துணையாக வந்து நம்மை ஆண்டு கொண்டு அருளி நமக்கு நல்வழிப்படுத்துவார் என்ற ஒரு சிந்தனையோடு பெருமான் அருளியதை இன்று பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் சிந்தித்து உள்ளோம். தெரிந்த அளவிலே பாடி பொருள் பகிர்ந்திருக்கிறேன். நாளைய தினம் மீண்டும் இன்னொரு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் இணைவோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.